Theni மாவட்டம் பெரியகுளத்தில் யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட கெங்கையம்மன்,போத்தி ராஜா,காட்டப்பராஜா கோவில் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பெரியகுளம் தென்கரை கச்சேரி ரோட்டிலுள்ள கெங்கை அம்மன்,போத்தி ராஜா,காட்டப்பராஜா கோவில் அமைந்துள்ளது. இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கொண்டாடப்படும் இக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் ஊர்வலமாக ஆட்டம் பாட்டத்துடன் சென்று பாலாற்றில் கெங்கையம்மனுக்கு அபிஷேகம், ஆராதனை, சிறப்பு பூஜைகள் செய்து பெரியகுளம் முக்கிய வீதியில் வழியாக ஊர்வலம் வந்து கெங்கையம்மன் கோவிலை அடைவர். பின்னர் காட்டப்பராஜா சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளும், போத்தி ராஜா சுவாமிக்கு காவு கொடுக்கும் நிகழ்வும், பொங்கல் படையல் வைத்து பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவர். மேலும் விசேஷ நிகழ்வாக விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் பல திருமணங்களும் நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் யாதவர் சமுதாயத்தினர் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் கோடை கார்த்திக்.
அக்கினி எரியுது, அவள் முகம் தெரியுது, பத்ரகாளியே வருக வருகவே, சக்தியை வாரி தருக தருகவே, தட்டுங்கள் தாளம்.